தற்போது தங்க தமிழ்ச்செல்வன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகள்.
இப்போ சமீபத்துல அவங்கள சந்திச்சாப்புல எந்த தகவலும் இல்ல. இது தொடர்பாக அவங்ககிட்ட கலந்தாலோசிக்கப்பட்ட இருக்க முடிவா இல்ல தன்னிச்சையா எடுக்கப்பட்ட முடிவா?
இல்லை, அதெல்லாம் நீட்டாக அதில் எந்த ஒரு விஷயத்தையுமே எங்கள் துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் கன்சர்ன் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அவங்க ஒப்புதல் கொடுத்த பிறகு தான் எந்த ஒரு அறிவிப்புமே வரும். இதை வந்து நீங்கள் ஊடகங்கள் தெளிவாக மக்கள்கிட்ட சொல்லுங்கள், கட்சிக்காரங்ககிட்ட. எந்த ஒரு விஷயத்தையுமே பொதுச் செயலாளர் ஆலோசனையின் பேர் தான் அண்ணன் டிடிவி தினகரன் செயல்படுறாருன்றது எங்களுக்கு தெரியும்.
இந்த விஷயங்கள் பொதுச் செயலாளர் தான் தேர்ந்தெடுக்கிறது.
ஆமாம்,
எப்ப
இதுவுமே பொதுச் செயலாளர் கன்சர்னில் தான் நடக்குது. இதுவுமே பொதுச் செயலாளர் கன்சர்னில் தான் நடக்குது. நாங்கள் ஆதாரப்பூர்வமாக எங்ககிட்ட இது இருக்குது, நோ ப்ராப்ளம்.
இப்போ இந்த வழக்கு வந்து இந்த 4 தொகுதிக்கான சின்னங்கள் கேட்கக்கூடிய முன்னாடி இன்னைக்கு இந்த தேர்வு நடக்குது. எப்போ அந்த சின்னம் கேட்கறதுக்கான முடிவு செய்யப்படும்?
நாளைக்கு கேட்போம். எலெக்ஷன் கமிஷனில் ஏற்கனவே லெட்டர் கொடுத்துட்டாங்களே, எங்களுக்கு பொது சின்னம் வந்து பரிசு பெட்டி கிடச்சிருக்கு, மீண்டும் எங்களுக்கு பரிசு பெட்டி வேணும், 4 இடைத்தேர்தல் வருதுன்னு கொடுத்துட்டாங்க. அது முடிவை பார்த்து அதை வாங்குவாங்க.
இப்ப பதிவு பண்றதுக்காக என்னைக்கு சார் அணுகுறீங்க தேர்தல் ஆணையத்துல?
இன்னும் 2 நாளில் பண்ணுவாங்கல்ல, கூடிய சீக்கிரமாக போவாங்கல்ல.
இப்ப இந்த 4 தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு குறித்து ஆலோசிக்கப்பட்டதா அல்லதான் முடிவு எடுக்கப்பட்டிருக்கா?
எங்கள் துணை பொதுச் செயலாளர் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. 4 தொகுதிக்கு வேட்பாளரை ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆலோசனை முடிந்த பிறகு வேட்பாளர் பட்டியல் அவர் வெளியிடுவார்.
ஓசூர் கேண்டிடேட்டும் நம்ம புகழேந்தி அவர்கள் வரவில்லை.
இல்லை, அவருக்கு பெர்சனலாக நேற்று எங்கள் துணை பொதுச் செயலாளர்கிட்ட பேசியிருக்காரு. பெர்சனலாக எனக்கு வேலை இருக்குது, நான் மீட்டிங் வர முடியலன்றதை அவர் இன்னைக்கு இப்போ தான் சொன்னார்.
சார், இந்த சார் கள்ளக்குறிச்சி
<laughs> வெளியில் வரட்டு சின்னம்மா, நல்லபடியாக வெளியில் வரட்டு, சந்தோஷமாக தேர்ந்தெடுத்து வைப்போம்.
சார் ரத்ன சபாபதி, கலைச்செல்வன் இவங்கெல்லாம் தகுதி நீக்கம் செய்ய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அதுக்குள்ளே அதை ஆரம்பிச்சிட்டாங்களா?
எப்படி பாக்குறீங்க?
எத்தனைப்பா நாங்கள் தாண்டி வர்றது? இப்போ தான் நாங்கள் இதை கடந்து இப்போ தேர்தலை சந்தித்தோம், மீண்டும் அவங்கள நீக்கணும் முடிவு எடுக்கிறாங்களா?
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நீங்க மாறிட்டீங்க, இல்ல அதுக்கு முயற்சிட்டீங்கன்னா அவங்களும் அதுல ஒரு மெம்பரா இருக்கிறாங்க இப்பொழுதைக்கு. அமமுக
அவங்க மெம்பர் இல்லையே.
அதிருப்தியில.
இல்லை இல்லை இல்லை, மெம்பர் இல்லை, எம்எல்ஏவா இருக்காங்க. இப்போ இது புதிய கட்சி ஃபார்ம் பண்ணும்போது பார்த்துக்குறோம், எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோம். இப்போ என்ன இருக்கு? இன்னைக்கு தான் அறிவிச்சிட்டார்ல, பிறகு என்ன? இன்னைக்கு நியூஸே வந்துருச்சுல, நோ ப்ராப்ளம். ஏன்
பொதுச்செயலாளர் டிடிவி, பொதுச்செயலாளர் டிடிவி, பொதுச்செயலாளர் டிடிவி.
அதாவது எங்க பொதுச் செயலாளர் சின்னம்மா அவருடைய ஒருமித்த கருத்தோடு இன்னைக்கு கூடிய தலைமை கழக நிர்வாகி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அண்ணன் டிடிவி தினகரன் ஏகமனதா பொதுச் செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தேர்வு பண்ணியிருக்கு.